ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறால் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரம் வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பை வந்து இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிய வேகணும். இந்த அளவு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போல் மல்லித்தூள், இதுலேயே வந்து சோம்பும் சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கு. கொஞ்சமாக கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே சேர்க்க வேணாம். அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போது இறால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இறால் வந்து வெந்து வரும்போது எதுலேயும் தண்ணி விட்டு வரும், அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து எதுவுமே சேர்க்க வேணாம். இறால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தண்ணியே வந்து இதில் சுத்தமாக சேர்க்கவே இல்லை. இப்போ வந்து ஓரளவு இறாலும் நல்லா வெந்திருக்கு. கடைசியாக வந்து ஒரு கிளாஸ் போல் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது இந்த கிரேவி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த இறாலுமே வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.